ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் காளான் தேங்காய் பால் கிரேவி அசத்தலாக அருமையான சுவையில் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு போட்டு அரைச்சி வைக்கிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு நாள் வச்சு பாருங்கள். திருப்பி நீங்கள் அதே மாதிரி தாங்க வச்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மட்டன் குழம்பை விட சூப்பராக அசத்தலான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், நான் ஒரு தேங்காய் உடச்சேங்க. அதுக்குள்ளே நல்லா பூ விளைஞ்சு வந்திருக்கு பாருங்க. தேங்காய் பூ எப்படி இருக்குது பாருங்கள், அழகா தெரியுதுங்களா? நாம் இப்போ இந்த ஒரு மூடி தேங்காயை துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. இதை நம்ம ஆயில் சேர்த்தாம கொஞ்சமாக ஒரு கால் இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஒரு வெந்தயங்க, ஒரு 10-20 வெந்தயம் வர மாதிரி வெந்தயம் போட்டுக்கிறேங்க. அந்த வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாங்க நம்ம கருகாமல். பாருங்கள், வெந்தயம் பொரிஞ்சு வருதுங்க. இப்போ ஒரு 5-6 மிளகு போட்டுக்கிறேங்க. அதையும் கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இந்த கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குழம்பு அதிகமாக வேணுன்னா இன்னும் கூட சேர்த்திக்கலாங்க. அதை கொஞ்சம் சூடு வர வறுத்துக்கலாங்க. கூடவே இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேங்க. அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. இதை இப்போ தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டிக்கலாங்க. ரொம்ப கருக வறுத்தோம்னா நல்லா இருக்காதுங்க. இப்போ இது கூட ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி இதையும் வறுத்து எடுத்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் சூடு வர அளவுக்கு வறுத்தா போதுங்க. பாருங்கள், அது வறுவட்டு இருக்கிறப்ப கூடவே நான் வந்து இந்த அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்திக்கிறேங்க. அதையும் லைட்டாக நம்ம பொரிஞ்சு வர அளவுக்கு வாசனை வர வறுத்துக்கலாங்க. இப்போ வறுவட்டுருச்சுங்க. நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாங்க. வரமிளகா வந்து ஒரு 6-7 வரமிளகா எடுத்துருக்குறேங்க. அதையும் நான் எண்ணெயே ஊற்றாமல் அப்படியே வெறும் வடக்கல்லையே சூடு வர அதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் காரம் எப்படி இருக்குமோ மிளகா அதை பொறுத்து நீங்கள் கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்திக்கங்க. பாருங்கள், கருகாமல் நம்மளுக்கு நல்லா அந்த சுருக்கெல்லாம் புஷ்ஷுன்னு உப்பி வர அளவுக்கு இந்த அளவுக்கு வறுவட்டா போதுங்க நம்மளுக்கு. இதை எடுத்து கொட்டிக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டு நம்ம கொஞ்சம் சூடாக்கி, மொறு மொறுன்னெல்லாம் ஆக வேண்டியது இல்லைங்க, கொஞ்சம் லைட்டாக சூடாக்கி எடுத்து போட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு வறுவட்டா போதுங்க. இதை எடுத்து நம்ம அந்த மசாலா கலவையோடையே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொஞ்சமாக இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை நம்ம சூடாக்கி எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், போட்டதையும் நம்மளுக்கு உடனே டக்குன்னு பொரிஞ்சிருங்க. போட்டதை நம்ம எடுத்துக்கலாங்க டக்குன்னு, இல்லைன்னா கருகி போயிருங்க. இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை நம்ம போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க நீங்கள். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவேங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க அதுக்கு. அதனால் நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேங்க. இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு நிறைய வேணுன்னா நிறைய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. எனக்கு நான் அளவாக வைக்கிறேங்க, அதனால் கம்மியாக போட்டுக்கிறேங்க. எல்லாமே குழம்பு அதிகமாக வேணுன்னா நான் போட்டுருக்கிற பொருள் எல்லாமே கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா அதிகமாக செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் வதக்கிட்டு இருக்குங்க. நம்ம இந்த சூடு ஆறின பொருளை, மசாலா வறுத்த பொருளையெல்லாம் ஒரு ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு ட்ரையாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அரைக்கிற மசாலா கூட நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், நம்மளுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. நான் இது பவுடர் ஃபார்மில் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இன்ச்சு அளவுக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பூண்டும் தொளிச்சு வச்சுக்கிறேங்க. இந்த அளவுக்கு பூண்டு ஒரு 10 பல் தொளிச்சு வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டுக்கலாங்க. போட்டு இதை கூடவே அரைச்சிக்கலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ இது கூட இந்த நம்ம இந்த வதக்கி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பில் வேறு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் வச்சுட்டு இந்த சைஸ் தக்காளி ஒன்று நான் வந்து அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. இப்போ நம்ம கடாய் காஞ்சது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 2-3 ஸ்பூன் ஆகிற அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தாளிப்புக்கு நான் வந்து கடுகு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சோம்பு சேர்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் நான் வந்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ரெண்டாக ரெண்டாக அதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இதை கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்துக்கலாங்க.
சேர்த்திட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளி பேஸ்ட்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேங்க. தோலே இல்லாமல் இந்த மாதிரி பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதங்கி நமக்கு அந்த எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த பின்னாடி நம்ம அந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் கூட சேர்த்தி வதக்கலாங்க. பாருங்கள், இது நம்மளுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நல்லா வதங்கின முன்னாடி நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. இது கூட இந்த குட்டி ஸ்பூனில் தாங்க சேர்த்திக்கிறேன், ஐஸ்கிரீம் ஸ்பூனில் சேர்த்திட்டு அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காளான் வந்து சுத்தம் பண்ணி வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் கூட சேர்த்தி வதக்கலாங்க. பாருங்கள், வதக்கி விட்டுட்டு இது கூட தேவையான அளவு நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்திட்டு திரும்ப கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அதுலேருந்து தண்ணி நம்மளுக்கு உப்பு சேர்த்துனா கொஞ்சம் லூஸாகி வருங்க. இப்போ நாம் அந்த ஜாரெல்லாம் கழுவி தண்ணி தேவையான அளவு இதில் சேர்த்திக்கலாங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கு கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு ஒரு 200 மில்லி அளவுக்கு மட்டும் சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் எடுத்து இது கூட சேர்த்த போகிறோங்க கடைசியாக. உங்களுக்கு கிரேவி எந்த ஃபார்மில் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திக்கோங்க. குழம்பா வேணுன்னா நல்லாவே தண்ணி சேர்த்தி குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கிரேவி ஃபார்மில் தாங்க வைக்க போகிறேன். கிரேவியாகவும் இல்லாமல் குழம்பாவும் இல்லாமல் செய்ய போகிறேங்க. இது நம்மளுக்கு கொதிச்சுட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நான் வந்து அந்த துரி வச்சுக்கிற தேங்காய் ஒரு முடியை வந்து நான் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், தேங்காய் பால் எடுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த கிரேவி நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிச்சுருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் பாலை, திக்காக இருக்கிற தேங்காய் பாலை இது கூட தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாங்க. நம்ம காரம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நம்ம எந்த பதத்தில் கிரேவி வேணுமோ அதை பொறுத்து சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குங்க. சூடாக இருக்கிறப்ப தேங்காய் பால் சேர்த்திக்கிறனால சூடு ஆறினோம்னா நல்லா கெட்டியாக ஆயிருங்க. அதனால் ஓரளவுக்கு எந்த பதத்துக்கு தேவையோ அது மாதிரி பார்த்து சேர்த்திக்கலாங்க நம்ம.
பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேங்க. எனக்கு சூடானோடனே நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக ஒரு கிரேவி ஃபார்முக்கு வந்துடுங்க. லைட்டாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கெட்டியாயிருங்குது. கொதிச்சு வரட்டுங்க ஒரு கொதி. நம்மளுக்கு இப்போ உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு டேஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. எனக்கு கரெக்டாக இருக்குங்க எல்லாமே. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ஒரு நிமிஷம் கொதி வந்துருச்சுங்க. நம்ம இப்போ காளான் டக்குன்னு வெந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம மல்லியில தூவி இறக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான காளான் கிரேவி, தேங்காய்பால் காளான் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.